தவறான நோக்கத்தில் அத்துமீற நினைப்பவர்களை செருப்பால் அடியுங்கள் என நடிகர் விஷால் கூறியுள்ளார். அதற்கு பதிலடி தரும் வகையில் என்னிடம் நிறைய செருப்பு உள்ளது, உங்களுக்கு வேண்டுமா என நடிகை ஸ்ரீரெட்டி கேட்டுள்ளது கேரளாவைப் போல tamil சினிமாவையும் பரபரப்புக்கு உள்ளாக்கியுள்ளது. கேரள சினிமாவில் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதைப் போல tamil சினிமாவிலும் உள்ளதா என்று செய்தியாளர்கள் நடிகர் விஷாலிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு tamil சினிமாவில் சில டுபாக்கூர் கம்பெனி நடத்துபவர்களால் நடிக்க வாய்ப்பு தேடி வரும் எண்பது சதவீத பெண்கள் ஏமாற்றப்படுகின்றனர். நிறுவனங்கள் குறித்து ஆராய்ந்து அங்கு வாய்ப்பு தேடி செல்ல வேண்டும். tamil சினிமாவிலும் கேரளாவை போன்ற பாதிப்புகள் இருக்கலாம். நாம் என்ன போலீசா? இது பற்றி நம் கவனத்திற்கு கொண்டு வரும்போது நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். அத்துடன் கேரளாவின் ஹேமா கமிட்டி போலவே தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பிலும் பத்து பேர் இடம்பெறும் கமிட்டி அமைக்கப்படும். இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் தெரிவித்தார். இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று கூறியதுடன் வாய்ப்பு தேடி வரும் பெண்களை, நடிகையரை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய யார் அழைத்தாலும் செருப்பால் அடியுங்கள். சில உப்மா கம்பெனிகள் வேண்டுமென்றே ஒரு ஆபீஸை போட்டுக்கொண்டு ஒரு கேமராவை எடுத்துக்கொண்டு வாய்ப்பு தருவதாக கூறி போட்டோஷூட் நடத்தி தவறு செய்கின்றனர். என் மீது புகார் கூறிய ஸ்ரீரெட்டி யார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் அவர் செய்த சேட்டைகள் எல்லாம் எனக்கு தெரியும் என்று விஷால் கூறினார். இந்நிலையில் விஷாலின் இந்த கருத்து குறித்து எக்ஸ் பக்கத்தில் நடிகை ஸ்ரீரெட்டி கூறும்போது, நீங்கள் ஒரு பெண்ணை பற்றி பேசும்போது உங்கள் நாக்கு ஊடகங்களுக்கு முன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகளை உருவாக்கும் விதம் அனைவருக்கும் தெரியும். நீங்கள் ஏற்கனவே பல முறை நிரூபித்துள்ளீர்கள். செய்த கர்மா ஏற்கனவே உங்களுக்கு நன்றாக வேலை செய்கிறது. என்னிடம் நிறைய செருப்பு சேகரிப்புகள் உள்ளன, உங்களுக்கு ஒன்று வேண்டுமா என்று தெரியப்படுத்துங்கள் என்று ஸ்ரீரெட்டி பதிலளித்துள்ளார். சென்னை ஷீரடி இரு மார்க்கத்திலும் தினசரி விமான சேவையை இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் இயக்கி வந்தது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பரவிய கொரோனா தொற்று காரணமாக ரத்து செய்யப்பட்ட அந்த விமான சேவையை மீண்டும் துவக்க இண்டிகோ நிறுவனம் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இந்நிலையில் சென்னையில் இருந்து ஷீரடிக்கு ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் தினமும் விமானம் இயக்கி வருகிறது. இருப்பினும் சில நேரங்களில் பயணியர் வருகை குறைவு போன்ற காரணங்களுக்காக ரத்து செய்யப்படுகிறது. ஆன்மீக சுற்றுலாவிற்கு பயணியர் பலரும் ஷீரடிக்கு செல்வதால் கூடுதல் விமானங்களை சென்னையில் இருந்து இயக்க கோரிக்கை எழுந்தது. இந்நிலையில் சென்னை ஷீரடிக்கு வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியில் இருந்து மீண்டும் தினசரி விமான சேவையை இண்டிகோ நிறுவனம் துவங்க உள்ளது.
தமிழகத்தில் தற்போது இருக்கின்ற கல்வி முறையே போதும், புதிய கல்வி முறை தேவையில்லை என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். கருணாநிதி நூற்றாண்டு விழாவை ஒட்டி சட்டசபை நாயகர் கலைஞர் என்ற தலைப்பில் மாநில அளவிலான கருத்தரங்கம் சென்னை மயிலாப்பூர் ரோசரி மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு சபாநாயகர் அப்பாவு பேசும்போது, தமிழகம் கல்வியில் இந்திய அளவில் முதலிடத்தில் உள்ளது. பள்ளி கட்டமைப்பு சிறப்பாக உள்ளது. தமிழக அரசு கல்விக்கு அதிக நிதியை ஒதுக்குகிறது. நடப்பாண்டு பட்ஜெட்டில் நாற்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது மொத்த பட்ஜெட்டில் எட்டு சதவீதம். இது போக உயர்கல்வி உள்ளது. இந்நிலையில் மத்திய அரசு தேசிய கல்விக் கொள்கையில் கையெழுத்திட்டால்தான் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தில் நிதி ஒதுக்குவேன் என கூறுகிறது. இது நியாயமா? எந்த அரசு எந்த கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாலும் அதை எதிர்ப்பது நோக்கமல்ல. மோடி கொண்டு வந்ததால் ஏற்க மாட்டோம் என சொல்லவில்லை. ஆனால் ஐந்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் உன் தந்தையர் தொழிலுக்கே செல்ல வேண்டும் என மறைந்த ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதை முதலமைச்சர் stalin எதிர்க்கிறார். நாட்டில் பத்து கோடிக்கு மேல் tamil பேசும் மக்கள் உள்ளனர். சமஸ்கிருதம் பேசுவோர் இருபத்தைந்தாயிரம் பேர் இருப்பர். அந்த மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்பது நியாயமா? எனவே முதலமைச்சர் சமஸ்கிருதம் தேவையில்லை என்கிறார். தமிழகத்தில் தற்போது இருக்கின்ற முறையே போதும், புதிய கல்வி முறை தேவையில்லை என்றும் சபாநாயகர் அப்பாவு பேசியுள்ளார். பண்ருட்டி கடலூர் சாலையை சேர்ந்தவர் முன்னாள் எம் எல் ஏ தங்கவேலு மகன் பிரபுராஜ். இவர் பாரத் கேஸ் டீலராக உள்ளார். நேற்று இரவு ஏழு மணிக்கு வீட்டின் பக்கத்தில் உள்ள தனது அண்ணன் ஜோதியுடன் பேசிவிட்டு வீட்டின் இரும்பு கேட்டை திறந்துள்ளார். அப்போது மின்சாரம் தாக்கி கேட்டை பிடித்தபடி நின்று கொண்டிருந்தார். அதனை கண்டு திடுக்கிட்ட அவரது மனைவி அமுதலட்சுமி, மகன் விமல்ராஜ் ஆகியோர் ஓடி வந்து பிரபுராஜை பிடித்தனர். அவர்களையும் மின்சாரம் தாக்கியுள்ளது. இதை பார்த்த பிரபுராஜ் அண்ணன் ஜோதி ஓடி வந்து மின் இணைப்பை துண்டித்ததும் மூவரும் கீழே விழுந்தனர். அவர்களில் பிரபுராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மற்ற இருவரும் உயிர் தப்பியுள்ளனர். இது குறித்து பண்ருட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவசாயிகள் போராட்டம் குறித்து பாஜக எம்பியும் நடிகையுமான கங்கனா ரணாவத் தெரிவித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை அவர் நேரில் சந்தித்து விளக்கம் அளித்துள்ளார். டெல்லியில் உள்ள ஜே பி நட்டாவின் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. எம்பியாக பதவியேற்று சில மாதங்களே ஆகும் நிலையில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்காக நட்டாவை சந்தித்து கங்கனா விளக்கம் அளிப்பது இது இரண்டாவது முறையாகும்.
பிரதமர் நரேந்திர மோடி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் விமர்சித்த காங்கிரஸ் எம்பி சசி தரூர் மீதான அவதூறு வழக்கை ரத்து செய்ய டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது. பிரதமர் மோடி சிவலிங்கத்தின் மீது அமர்ந்துள்ள தேள் போன்றவர் என்று கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சசி தரூர் சர்ச்சையான கருத்துக்களை கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. திருமணம் மற்றும் விவாகரத்தை இஸ்லாமியர்கள் பதிவு செய்வதை கட்டாயமாக்கும் மசோதா அஸ்ஸாம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரின் நாராயண்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் மூன்று பெண் நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர்.